வணக்கம். இன்றைக்கு ஒரு சின்ன தகவல். எதை பற்றி அப்படின்னா, துர்வாச முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் நடந்து போய்கிட்டே இருக்கிறார். போற வழியில ஒரு பெரிய கிணற்றை பார்க்கிறார். அந்த கிணற்றை எட்டி பார்க்கிறார். எட்டி பார்க்கும்போது எவ்வளவு பெரிய கிணறாக இருக்கிறது என்று அவர் சொல்லிவிட்டு சென்று விட்டார். அது ஒரு நரகத்தின் ஒரு பகுதி இயங்கக்கூடிய கிணறு. அந்த கிணற்றில் பாம்பு, தேள், அது மட்டுமல்லாமல் அமிலங்கள் கக்கிக் கொண்டிருக்கிறது. பாவம் செய்தவர்கள் அலறிக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கம். இவர் பார்த்த மறுகணம் எல்லாம் மறைந்து விட்டது. எப்படி தோன்றுகிறது இப்போ? மழை பெய்கிறது, தென்றல் வீசுகிறது, பூக்கள் மலருகிறது, நறுமணமான ஸ்மெல் அங்கிருந்து வருகிறது. பாவத்தில் அனுபவித்தவர்கள் எல்லோரும் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள், சிரித்து கொண்டு இருக்கிறார்கள். இதை பார்த்த நரகத்தின் காவலாளி உடனே யமனிடம் சொல்லுகிறான். யமன் வந்து பார்க்கிறார், என்ன இப்படி ஆகிவிட்டது, ஏதோ தர்மசாஸ்திரங்கள் மாறி போய்விட்டதோ என்று அவர் நினைத்து கொண்டார். இதுதான் இன்றைக்கான பதிவு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.